மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளின் செயல்பாட்டை திமுக வெற்றிகரமாக முறியடிக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சூளுரைத்திருக்கிறார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், SIR எனும் சதிவலையை தமிழ்நாட்டிலும் விரிக்க பாஜக ஆயத்தமாக்கிவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் அநியாயம் ஏற்கனவே பீகாரில் அரங்கேற்றப்பட்டதாக கூறியுள்ள முதலமைச்சர், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின் மூலம் வாக்காளர் பட்டியலிலிருந்து பட்டியலினத்தவர், சிறுபான்மையினரின் பெயர்களை நீக்கிவிட்டால் வெற்றி பெறலாம் என்று பாஜகவும் அதிமுகவும் தப்பு கணக்கு போடுவதாக விமர்சித்துள்ளார்.
டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் இன்று மாலை செய்தியாளர்களை சந்திக்க உள்ளார். தமிழ்நாடு, அசாம், கேரளா, மேற்குவங்க மாநிலங்களில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடக்க உள்ள நிலையில் நாடு தழுவிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த தேதியை அறிவிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் எப்படி இருக்கும் என்பது உள்ளிட்டவை குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் விளக்கம் தரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தஞ்சாவூர், திருவள்ளூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மழையால் சேதமடைந்த நெல் பயிர்களை மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். அப்போது நெல் கொள்முதல் செய்யப்படாததால் மழையில் நனைந்து முளைத்த நெல்மணிகளை மத்திய குழுவினரிடம் விவசாயிகள் காண்பித்தனர். இந்நிலையில் நெல்லில் 20 விழுக்காடு வரை ஈரப்பதம் இருப்பதாக குறிப்பிட்ட மத்திய குழுவினர் ஒரு வாரத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என கூறினர். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினரை தவெக தலைவர் விஜய் மாமல்லபுரத்தில் இன்று சந்திக்கிறார். இதனை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் நேற்று காலை முதலே பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களை கரூர் அழைத்து வந்தனர். அங்கிருந்து 5 பேருந்துகளில் சென்னைக்கு அனுப்பி வைத்தனர். முன்னதாக பேருந்துகளுக்கு பூஜை போடப்பட்டது. கூட்ட நெரிசலால் பாதிக்கப்பட்ட ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த 3 குடும்பத்தினர் உட்பட 30 குடும்பத்தினர் சென்னைக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் இன்று காலை விஜய் தலைமையில் நடைபெறும் சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர்.
விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் அவருக்கு நல்லது, வரவில்லை என்றாலும் அதிமுகவுக்கு எந்த கெடுதலும் கிடையாது என்று முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கலில் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார்.
அவருக்குன்னு ஒரு மாசு இருக்கு. அதெல்லாம் ஓட்டாக மாற வேண்டும் என்று சொன்னால் பயிற்சியுள்ள பயிற்சியாளர்கள், அந்த பயிற்சியாளர்களாகத்தான் அதிமுக நிர்வாகிகள் இருப்பார்கள். ஆகவே கூட்டணிக்கு வந்தால் அவருக்கு நல்லது, வரவில்லை என்று சொன்னாலும் அதிமுக எந்த கெடுதலும் கிடையாது.
கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களை பனையூருக்கு வரவழைப்பது நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையாக இருப்பதாக தவெக தலைவர் விஜயை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடுமையாக சாடினார்.
செத்து போன குடும்பத்தெல்லாம் பனையூருக்கு வா, அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு பெட்டி இங்க வை, இங்க வந்து போடுன்னு சொல்வியா? என்னது இது? என்னது இது? பண்ணையார் கூட பஞ்சாயத்துக்கு வருவார். பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டுல தான், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், வீட்டுலதான் பஞ்சாயத்து. என்னடா நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்கு இது. என்ன பண்ண சொல்ற?
கந்தசஷ்டி விழாவை ஒட்டி திருச்செந்தூர் முருகன் கோயில் ஆடல் பாடலுடன் களை கட்டியது. கோயிலில் தங்கி விரதம் இருந்து வரும் பக்தர்கள் முருகன் பாடல்களை பாடியும் கோலாட்டம் ஆடியும் பக்தி பரவசத்தில் திளைத்தனர்.
விழாவை ஒட்டி கோயில் வளாகம் சிறப்பு அலங்காரத்தில் ஜொலித்தது. திருச்செந்தூர் கந்தசஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியான ஜெயந்திநாதர் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் இன்று மாலை 4:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. இதையொட்டி இன்று அதிகாலை 1 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு விஸ்வரூப தீபாராதனை மற்றும் உதயமார்த்தண்ட அபிஷேகம் நடைபெற்றது. சூரசம்ஹாரத்தை கண்டுகளிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள் என்பதால் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சூரசம்ஹார விழாவை ஒட்டி news 18 tamilnadu தொலைக்காட்சியில் மாலை 3:30 மணி முதல் திருச்செந்தூரிலிருந்து சிறப்பு நேரலை ஒளிபரப்பாக உள்ளது.
ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியின் கபடி பிரிவில் தங்கம் வென்ற இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணிகளில் இடம்பெற்ற தமிழக வீரர் அபினேஷ் மற்றும் வீராங்கனை கார்த்திகா சென்னை திரும்பிய நிலையில் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாம்பியன் பட்டம் வென்ற அணிகளில் இடம்பெற்ற திருவாரூர் மாவட்டம் வடுவூரைச் சேர்ந்த அபினேஷ் மற்றும் சென்னை கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகா ஆகியோர் சென்னை வந்தனர். அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னை திரும்பிய கபடி வீரர் அபினேஷ், வீராங்கனை கார்த்திகா ஆகியோரை தனது இல்லத்திற்கு அழைத்து பாராட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருவருக்கும் தலா 25 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கினார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கார்த்திகாவும் அபினேஷும் சில உதவிகளை கேட்டிருப்பதாகவும் விரைவில் அவை நிறைவேற்றப்படும் என்றும் உறுதியளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
பீகாரில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கான உதவித்தொகை இரட்டிப்பாக்கப்படும் என RJD தலைவரும் இந்தியா கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளருமான தேஜஸ்வி யாதவ் வாக்குறுதி அளித்துள்ளார். பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா கூட்டணி ஆட்சியில் பஞ்சாயத்து பிரதிநிதிகளுக்கு 50 லட்சம் ரூபாய்க்கு காப்பீடு வழங்கப்படும் என்றார்.
एक में पंचायत प्रतिनिधियों की शक्तियों के प्रतिनिधायन हेतु राज्य सरकार द्वारा जारी संकल्प पत्र को पुनः पुनः जो है हम लोग जो है लागू किया जाएगा। जो पहले 2001 का जो त्रिस्तरीय पंचायत एवं ग्राम कचहरी प्रतिनिधियों का।
திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் பகுதியில் உள்ள கொங்குநாடு ரைபிள் கிளப்பில் துப்பாக்கிச் சுடும் பயிற்சியில் நடிகர் அஜித்குமார் ஈடுபட்டார். திரைத்துறை மட்டுமின்றி கார் ரேஸ், புகைப்படக்கலை, துப்பாக்கிச் சுடுதல் போன்றவற்றிலும் ஆர்வம் கொண்டவர் நடிகர் அஜித்குமார். இவர் வெள்ளக்கோவில் பகுதியில் உள்ள கொங்குநாடு ரைபிள் கிளப்பிற்கு சமீபத்தில் சென்றபோது அங்கு அதன் நிறுவனருடன் இணைந்து பயிற்சியில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகியுள்ளது.
ஃபுல்லாக அதுக்கப்புறம் ஃபுல்லாக.
கனமழையால் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். புத்தகரம் கிராமத்தில் 1000 ஏக்கரில் சம்பா சாகுபடியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் நடவு செய்யப்பட்டு சில வாரங்களே ஆன இளம் பயிர்கள் நீரில் மூழ்கின. ஏக்கருக்கு 30,000 ரூபாய் செலவு செய்த நிலையில் புதிதாக நாற்று நடவு செய்ய கூடுதலாக 30,000 ரூபாய் செலவாகும் என்று விவசாயிகள் கூறுகின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். வள்ளுவக்குடி, நிம்மேலி, தேனூர் உள்ளிட்ட பகுதிகளில் கிணற்று பாசனம் மூலம் நெல் சாகுபடி செய்யப்பட்டு கதிர்கள் முற்றி அறுவடைக்கு தயாராக இருந்தன. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் 150 ஏக்கர் பரப்பிலான நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது.
அரசு உடனே போர்க்கால அடிப்படையில் எங்களுக்கு இதை ஆய்வு செய்து எங்களுக்கு இந்த நிவாரணத் தொகை எங்களுக்கு வந்து இந்த அழிஞ்சு போன விவசாயிகளுக்கு ஒரு நிவாரணத் தொகை 30,000 ஏக்கருக்கு 30,000 குறைந்தபட்சம் வழங்கினால் கூட எங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுங்க.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் நெல் கொள்முதல் நிலையத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட நெல் மூட்டைகள் ரயில் பெட்டிகளில் ஏற்றப்படாததால் மழையில் நனைந்து லாரிகளில் முளைக்க தொடங்கியுள்ளது. கடந்த 16ஆம் தேதி கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலிருந்து 80 லாரிகளில் கொண்டுவரப்பட்ட 36,000 நெல் மூட்டைகள் ரயில் வேகன்களில் அனுப்பாமல் கடந்த 10 நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் பெய்த மழையில் இந்த நெல் மூட்டைகள் நனைந்து லாரியில் முளைக்க தொடங்கியுள்ளது. பருவமழை காலத்தில் 31 பேர் உயிரிழந்த நிலையில் மக்களை காக்க உரிய நெறிமுறைகளை வகுக்காதது ஏன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் மழை பாதிப்புகளை ஆய்வு செய்த வீடியோ காட்சிகளை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள எடப்பாடி பழனிசாமி, இந்த நெல்மணிகளை பிடித்திருக்க வேண்டிய முதலமைச்சரின் கை படக்குழுவினரின் கைகளை பற்றிக் கொண்டிருப்பதாகவும், தான் எதற்கு முதலமைச்சர் ஆனோம் என்பதையே மறந்துவிட்டு முழுநேர சினிமா விமர்சகராக முதலமைச்சர் மாறிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். பருவமழை காலத்திலும் அரசியல் களத்தில் ஏதாவது அறுவடை செய்ய முடியுமா என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். திமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ள அவர், நெல் மூட்டைகள் கொள்முதல் குறித்து எடப்பாடி பழனிசாமி சொன்னவையெல்லாம் புழுகு மூட்டைகள் என்பதை தனது தொடர் செயல்பாடுகளால் திமுக அரசு நிரூபித்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். பொய்களையும் அவதூறுகளையும் புறந்தள்ளி தொடர்ந்து மக்களுக்காக பணியாற்றிக் கொண்டே இருப்போம் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. வாலாஜாபேட்டை, ஆற்காடு, சோளிங்கர், அரக்கோணம், கலவை, நெமிலி உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதேபோன்று திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் தேங்கியது. காசிநாதபுரம், வேளச்சேரி, கேஜி கண்டிகை, பொதட்டூர்பேட்டை, பள்ளிப்பட்டு அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது.
குற்றால மெயினருவியில் 10 நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை குறைந்த நிலையில் அருவிகளின் நீர்வரத்து சீரானது. இதனால் ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவிகளில் 7 நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டன. இந்நிலையில் மெயினருவியில் பராமரிப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் 10 நாட்களுக்கு பிறகு குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளன. இதனால் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் குளித்து மகிழ்கின்றனர். எனினும் பழைய குற்றால அருவியில் மட்டும் குளிக்க தடை தொடர்கிறது.
இப்போ நாங்கள் வந்த நேரம் நல்லா ஜாலியாக ஃபால்ஸில் அலோவ் பண்ணுறாங்க. இனியெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு வெக்கேஷன் முடிச்சுட்டு நாங்கள் ஊருக்கு போவோம். இங்கே கிளைமேட் எல்லாம் நல்லா இருக்குது. மழை பெஞ்சிட்டு இருந்த டைமில் இப்போ இங்கே கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது.
கோதை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு அருவியில் தொடர்ந்து தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் அருவியில் 3வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டது. ஞாயிறு விடுமுறை நாளில் திற்பரப்பு அருவிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே அரசு பேருந்தில் பயணித்த டாஸ்மாக் பொறுப்பு வட்டாட்சியர் திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். எஸ் கீழ்ப்பட்டியைச் சேர்ந்த செல்வராஜ் கப்பலூரில் உள்ள டாஸ்மாக் அலுவலகத்தில் பணியாற்றி வந்தார். திருமங்கலத்தில் நடைபெற்ற சுப நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு டி கல்லுப்பட்டியில் இறங்குவதற்காக பேருந்தின் படிக்கட்டில் நின்றபோது அவருக்கு திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டது. 108 ஆம்புலன்ஸ் வாகனத்தில் வந்தவர்கள் அவரை பரிசோதித்த போது அவர் இறந்தது தெரிய வந்தது. நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியில் சென்னாய் கூட்டம் ஆற்றை கடந்து செல்லும் காட்சி வெளியாகியுள்ளது. மசினக்குடியிலிருந்து மாயாறு செல்லும் வனப்பகுதியில் சென்னாய்கள் ஆற்றில் குதித்து நீந்தியபடி கரையை கடந்து சென்றன. இதனை வழியாக சென்ற சுற்றுலா பயணிகள் படம் பிடித்தனர். இதேபோன்று குட்டியுடன் யானைகள் சாலையை கடந்து செல்வதையும் கண்டு ரசித்தனர்.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அம்பேத்கர் காலனியைச் சேர்ந்த சம்சுதீன் என்பவர் ஆயத்த ஆடை உற்பத்தி தொழில் செய்து வருகிறார். இவர் குடும்பத்துடன் உத்தமபாளையத்தில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க தனது காரில் சென்றுள்ளார். கம்பம்மெட்டு சாலையில் சென்றபோது இவர்களின் காரில் திடீரென தீப்பற்றி எரிந்தது. காரில் பயணித்த அனைவரும் கீழே இறங்கி உயிர் தப்பிய நிலையில் தீயணைப்பு வீரர்கள் வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். எனினும் கார் முழுவதுமாக எரிந்து சேதமடைந்தது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ தரப்பில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையின் நகல் தவெக வழக்கறிஞர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐ தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை நகலை தங்களுக்கு வழங்க வலியுறுத்தி நீதிமன்றத்தில் தவெக தரப்பு வழக்கறிஞர் மனு ஒன்றை அளித்திருந்தார். அந்த மனுவின் அடிப்படையில் கரூர் நீதிமன்றத்திலிருந்து தவெக தரப்பு வழக்கறிஞருக்கு கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐ பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கையின் நகல் வழங்கப்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சுற்றித் திரியும் குட்டி யானையை அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஐயூர் வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த 4 வயதுள்ள குட்டி யானை ஒன்று மாரசந்திரம் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளி அருகே சுற்றித் திரிந்து வருகிறது. இதனை பார்த்த பொதுமக்கள் வனத்துறைக்கு தகவல் அளித்த நிலையில் அவர்கள் வந்து குட்டி யானையை வனத்திற்குள் விரட்டினர். ஆனால் மீண்டும் அந்த யானை கிராமத்திற்குள் வந்த நிலையில் இளைஞர்கள் சிலர் அதனை மீண்டும் வனத்திற்குள் விரட்டி சென்றனர்.
ತಿರ್ಗಾ ಅಲ್ಲಿಗೆ ಹೋಯ್ತದೆ.
ஆசிய அளவிலான மகளிர் கபடி போட்டியில் இந்திய அணியில் பங்கேற்று தங்கப்பதக்கம் வென்ற சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கார்த்திகாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வீடியோ காலில் அழைத்து பாராட்டினார்.
என்ன படிக்கிறீங்க இப்போ? +2வா?
ஆமாங்க சார், +2 படிக்கிறேன் சார்.
சரி, அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா கார்பரேஷன் வேலை செய்கிறாங்க சார்.
வெரி குட், நல்லா படிங்க, வாழ்த்துக்கள்.
சார் ரொம்ப நன்றி சார், கால் பண்ணி விஷ் பண்ணதுக்கு. Thank you sir.
2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் வெற்றி கூட்டணி அமையும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்தார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இந்த ஆண்டு இறுதிக்குள் கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என்றார்.
இதெல்லாம் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது, போக போக தெரியும், போக போக தெரியும்.
தங்கத்தை போன்று வெள்ளியையும் அடமானம் வைத்து பணம் பெறும் வகையில் ரிசர்வ் வங்கி புதிய விதிகளை உருவாக்கியுள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளிக்கு இணையாக கடன் பெறுவதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள், நாணயங்களை அடமானம் வைத்து கடன் வழங்க ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. அதே நேரம் தங்கம் அல்லது வெள்ளி கட்டிகள், ETF ஆகியவற்றை அடமானமாக வைத்து கடன் பெற முடியாது என்றும் தெரிவித்துள்ளது.
டெல்லியில் காதலை ஏற்காத கல்லூரி மாணவி மீது ஆசிட் வீசப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லி அசோக் விஹாரில் உள்ள தனியார் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வந்த மாணவி சிறப்பு வகுப்பிற்கு நடந்து சென்றார். அப்போது பைக்கில் சென்ற 3 இளைஞர்கள் மாணவியை வழிமறித்து அவர் மீது ஆசிட் ஊற்றினர். மாணவி தனது முகத்தை கைகளால் மறைத்ததால் 2 கைகளிலும் தீக்காயம் ஏற்பட்டு நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். இது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் மாணவியை ஒருதலையாக காதலித்த ஜிதேந்தர் என்பவர் ஆசிட் வீசியது தெரியவந்தது.
புகழ்பெற்ற பாரிஸ் லூவ்ரே அருங்காட்சியகத்தில் கொள்ளையில் ஈடுபட்ட இருவரை போலீசார் கைது செய்தனர். கடந்த 19ஆம் தேதி பாரிஸில் உள்ள லூவ்ரே அருங்காட்சியகத்தில் மர்ம நபர்கள் 895 கோடி ரூபாய் மதிப்பிலான பழங்கால பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். பராமரிப்பு பணியில் ஈடுபடுவது போல நடித்து ஹைட்ராலிக் ஏணியை பயன்படுத்தி கொள்ளையில் ஈடுபட்டவர்களை தேடி வந்த பிரான்ஸ் போலீசார் அதில் இருவரை கைது செய்தனர்.
கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரியை மேலும் 10% உயர்த்தி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கனடாவின் ஒன்டாரியோ பகுதி நிர்வாகம் வெளியிட்ட விளம்பர வீடியோவில் அமெரிக்காவின் வரி விதிப்புகளை கடுமையாக விமர்சிக்கும் வகையில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்ட ட்ரம்ப், தனது நடவடிக்கைகள் தொடர்பாக தவறான கருத்துக்களை தெரிவித்ததற்காக தற்போதைய வரியிலிருந்த 10% அதிக வரியை கனடா மீது விதிப்பதாக அறிவித்துள்ளார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்தசஷ்டி திருவிழா தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவின் 5ஆம் நாளான நேற்றிரவு வள்ளி தெய்வானையுடன் ஜெயந்திநாதர் தங்கத்தேரில் எழுந்தருளி வீதி உலா வந்தார். அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா என்று முழக்கமிட்டு கண்டுகளித்தனர். மேட்டூர் அணை நீர்த்திறப்பால் திருச்சி முக்கொம்பு மேலணைக்கு வரும் நீரின் அளவு 67,200 கனஅடியாக உள்ளது. அணையிலிருந்து காவிரி ஆற்றில் 10,000 கனஅடி நீரும், கொள்ளிடத்தில் 57,000 கனஅடி நீரும், கிளை வாய்க்காலில் 200 கனஅடி நீரும் பிரித்து அனுப்பப்படுகிறது. மேலணையின் இரு கரைகளையும் தொட்டவாறு வெள்ளம் ஆர்ப்பரித்து செல்லும் கழுகு பார்வை காட்சிகள் காண்போரை பரவசப்படுத்தியது.
சமூக வலைதளங்களில் லைக்ஸுகளை பெறுவதற்காக கொடைக்கானல் போலூர் கிராமத்தில் அமைந்துள்ள புலவிச்சாறு நீர்வீழ்ச்சிக்கு ஆபத்தான முறையில் பயணித்து வரும் இளைஞர்களை தடுக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்துள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் பசுமை போர்த்திய மலைகளின் இடையே உள்ள புலவிச்சாறு அருவியை காண 1000 அடி பள்ளத்தில் இளைஞர்கள் பயணிக்கின்றனர். செடி கொடிகளை பிடித்துக் கொண்டு பாறைகளின் இடையில் நடந்து செல்லும் அவர்கள் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்கின்றனர். இதுபோன்று மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்காத அருவிகளுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பட்டணம் சாலையில் கஞ்சா போதையில் இளைஞர்கள் சிலர் கண்ணில் பட்டவர்களையெல்லாம் தாக்கி அட்டூழியத்தில் ஈடுபட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். சாலையில் இருந்த தடுப்புகளை எட்டி உதைத்து அதன் மேல் நின்று குதித்து எல்லை மீறினர். தகவலறிந்த காவல்துறையினர் கஞ்சா போதையில் சுற்றித் திரிந்த 3 இளைஞர்களை பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே அரசு பள்ளி ஒன்றில் 7 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக ஆசிரியரும் உடந்தையாக இருந்த பெண் தலைமை ஆசிரியரும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். எட்டு புலிக்காடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் பாஸ்கர் என்பவர் மாணவி ஒருவருக்கு பாலியல் ரீதியாக தொல்லை அளித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அளித்த புகாரின்படி ஆசிரியர் பாஸ்கரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் மேலும் 6 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்தது தெரியவந்தது. பின்னர் ஆசிரியர் பாஸ்கர் மற்றும் தலைமை ஆசிரியை விஜயா மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் மருது சகோதரர்களின் 224வது குரு பூஜை இன்று நடைபெற உள்ளது. அரசியல் கட்சித் தலைவர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் காளையார்கோவில் செல்ல இருப்பதால் ராமநாதபுரம் சரக டிஐஜி மற்றும் சிவகங்கை எஸ்பி தலைமையில் 2200 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சென்னை பட்டினம்பாக்கம் நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் அடுத்தடுத்து 2 வீடுகளில் மேற்கூரை பூச்சு பெயர்ந்ததால் குடியிருப்பு வாசிகள் அச்சமடைந்துள்ளனர். நேற்று முன்தினம் சரோஜா என்பவரின் வீட்டு மேற்கூரை பூச்சு பெயர்ந்து விழுந்ததில் அவர் தலையில் பலத்த காயமடைந்தார். இந்நிலையில் நேற்று மற்றொரு வீட்டின் மேற்கூரை பூச்சு பெயர்ந்தது. நல்வாய்ப்பாக வீட்டில் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் ஏற்படவில்லை.
விடுமுறை முடிந்து தொழிலாளர்கள் திருப்பூருக்கு திரும்புவதால் பேருந்து நிலையத்தில் கூட்டம் குவிந்தது. தீபாவளி பண்டிகையையொட்டி திருப்பூரில் ஏராளமான பனியன் நிறுவனங்கள் 9 நாட்கள் விடுமுறை அளித்தன. இந்நிலையில் விடுமுறை முடிந்து தொழிலாளர்கள் மீண்டும் பணிக்கு திரும்புவதால் திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது.